இந்திய மெய்யியலில் குறிப்பாக வேதோபனிஷதங்களின் சாரமான வேத வியாசரது பிரம்மசூத்திரத்திற்கு பலவித பாஷ்யங்களுள் முக்கியமானவையாக மூன்று கோட்பாடுகள் காணப்படுகின்றன. அது சங்கரருடைய அது இரண்டல்ல ஒன்று என்னும் அத்வைதம், ராமானுஜருடைய சரீர சரீரி அதாவது அங்க அங்கி தொடர்புடைய விசிஷ்டாத்வைதம், மத்வருடைய இரண்டு எனும் துவைதம் என்பவை. ஐயப்ப வழிபாட்டியலில் இம்மூன்றின் பிணைப்பையும் காணலாம். விரதம் தொடங்கும் முன் ஆன்மா தான் வேறு இறைவன் வேறு என நினைக்கும் நிலை. விரத காலத்தில் இறைவனை உயிராகவும் தன்னை உடலாகவும் கொண்ட விசேடித்த அத்வைத நிலை. விரத நிறைவாய் சபரிமலையில் ஆத்ம சமர்ப்பணம் செய்யும் போது இரண்டல்ல எல்லாம் ஒன்று என்று ஐக்கியப்பட்ட நிலை. இதனை விளக்கவே அகம் பிரம்மாஸ்மி எனும் மந்திர வடிவை சபரிமலையில் எழுத்தாக காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள்.